வணக்கம். நான் இதுல வந்து சொல்ல போற விடயம் வந்து மிக முக்கியமானது. இது வந்து எங்களுடைய மக்களை விட சிங்கள மக்களுக்கு இது சேர வேணும். அதனால இதுல சிங்கள கேப்ஷன் போடக்கூடிய யாராவது இருந்தா என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா, அண்மையில செம்மணியில நடக்கக்கூடிய இந்த அகழ்வு இது சம்பந்தமாக இங்க தென்னிலங்கையில வந்து எந்த விதமான ஊடகங்களும் பேசவில்லை. இது வந்து உண்மையா எங்களுடைய மக்களுக்கு தெரிந்த விடயம். இது வந்து எல்லோருக்கும் தெரியணும். அது எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் அது தெரியணும். அதை அதை கொண்டு போய் நாங்கள் சேர்க்கணும் என்றால் மிக முக்கியமான விடயம். நான் பார்த்திருக்கோம் வந்து சில சில இந்த வீடியோக்கள்ல சில சில முக புத்தக பதிவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா சில சிங்கள மக்கள் வந்து சொல்லியிருக்கணும், இது வந்து அதாவது வந்து புலிகள் செய்த கொலை, அது சம்பந்தமான என்புகள் அப்படின்னு சொல்லி. அதனால தெளிவுபடுத்த விரும்புறேன். முதல்ல இது வந்து எப்ப நடந்ததுன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையான அந்த சமாதான கால பகுதிக்குள்ளதான் நிறைய கொலைகள் நடந்தது. அந்த வேளையில அங்க யாழ்ப்பாணம் வந்து இருந்தது ராணுவ கட்டுப்பாட்டுல. அதாவது நான் அங்க இருந்து வாழ்ந்த ஒரு மக்கள்ல ஒருத்தியா நான் இதை சொல்றேன். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் வந்து ராணுவ கட்டுப்பாடு இருக்கும்போது மக்கள் எல்லோரும் வந்து தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பி செல்லுகின்றார்கள். நிறைய மக்கள் வந்து அச்சத்துல வரையில நிறைய பேர் வந்து வன்னிக்கு இடம்பெயர்றது அந்த நேரம். அதுல கொஞ்சம் பேர் தான், இப்ப இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் மாதிரி இல்ல, சரியான மிக சொற்பமான மக்கள் தான் திரும்புறார்கள் அச்சத்தோட. அந்த நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ராணுவம் வந்து எல்லோரையும் வரவேற்றுக் கொண்டது. மக்கள் வந்து அச்சத்தோட போகும்போது ராணுவம் வரவேற்றுக் கொண்டது. ஆனால் கொஞ்ச நாள் போக போக ராணுவத்தின் முகம் தெரிய வருது. யாழ்ப்பாணம் எப்படி இருந்தது என்று சொன்னால், அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சரியான தொலைவுகள்ல தான் வீடுகள் வீடுகளில் மக்கள் இருந்தார்கள். என்னன்னு சொன்னா ஆக்கள் வந்து நெரிசலா இருக்கையில நிறைய மக்கள் வந்து இடம்பெயர்ந்து விட்டார்கள். அதே நேரம் யாழ்ப்பாணத்துல வந்து ஆறு மணிக்கு, அதாவது இரவு ஆறு மணிலிருந்து அதிகாலை ஆறு மணி வரைக்கும் ஊரடங்கு சட்டம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இப்படி இருந்தது. பிறகு சமாதானம் குழம்பின அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுலயும் அப்படி இருந்தது. நாங்கள் இந்த பகுதியை மட்டும் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது ஆறு மணி என்றால் ஆறு மணிக்கு மட்டும்தான் ஊரடங்கண்டு இல்லை, அஞ்சரைக்கே வந்து மாலை ஐந்தரைக்கே வீதிகள் எல்லாம் வெறிச்சோடி போய்விடும். அங்க யாரையும் பார்க்க முடியாது. அந்த விடிய ஆறு மணி வரைக்குமான அந்த காலப்பகுதிகளில் என்ன சத்தம் கேட்டாலும், என்ன நடந்தாலும், என்ன துப்பாக்கி சத்தம் கேட்டாலும் யாரும் வெளியே வர மாட்டார்கள். அப்படியான ஒரு மயான அமைதி வந்து அங்க இருக்கும். இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா வீடுகளுக்குள்ள வந்து கைது செய்யப்படக்கூடிய மக்கள், விசாரணைக்கு அழைத்து செல்லப்படக்கூடிய மக்கள் யாருமே திரும்பி வந்ததா அங்க சரித்திரம் கிடையாது. அதை விட நீங்க வந்து சுதந்திரமாக நடமாட முடியாது. முழத்துக்கு முழம் சோதனை சாவடிகள். உதாரணமா தென்மராட்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகணும்னு சொன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு சோதனை சாவடியில இறங்கி ஏற வேண்டும். உங்களுடைய அடையாளத்தை நிரூபிக்க வேண்டும். அதை விட உங்களுடைய பைகள், பயண பொதிகள் எல்லாத்தையும் அவர்கள் பரிசோதனை செய்வார்கள். ஒரு பேருந்துல போ போவதுதான் அங்க மிக பாதுகாப்பான விஷயமா இருந்தது. ஏன்னு சொன்னா பேருந்துல போகும்போது எல்லோரும் வரிசையா நின்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பேருந்துல ஏற வேண்டும். ஒருவர் வருவதற்கு தாமதித்தாலும் அந்த பேருந்து நின்று அவரை ஏற்றி கொண்டு போகும். ஆனால் தனியாக துவிச்சக்கர வண்டியிலோ அல்லது மோட்டார் சைக்கிள்லையோ வந்து தனியா வந்து வரக்கூடிய நபர்கள் அங்க ஆபத்து. அவர்கள் அதுல சனமா இல்லா இல்லாத நேரத்துல வந்து தடுத்து வைக்கப்படுவார்கள். ராணுவ முகாமுக்குள்ள கொண்டு செல்லப்படுவார்கள். அப்படி அந்த ராணுவம் வந்து அந்த என்ன சொல்றது, முதன் முதலாக தங்களுடைய அந்த அடக்குமுறையை, தங்களுடைய இனவாதத்தை வந்து தமிழ் மக்கள் மீது காட்டியது. எங்கே வேற எங்கேயாவது வன்னி பகுதியில வேற எங்கேயாவது தங்களுக்கு இழப்பு ஏற்பட்டா உடனே அங்கதான் தங்களுடைய அந்த கோர முகத்தை காட்டும். இப்படித்தான் கிருசாந்தி, சகோதரி கிருசாந்தி வந்து செம்மணி அந்த ராணுவ சோதனை சாவடியில வந்து தனியாக மாட்டுப்பட்டவர். அப்ப அந்த கிருசாந்தினுடைய கொலை வழக்கோடு தான் இந்த செம்மணி புதகுழி வந்து அம்பலத்துக்கு வெளியில வருது. இந்த இந்த வெளியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு யாழ்ப்பாணத்துக்குள்ள டவுனுக்குள்ள வரணும்னு சொன்னா வெளியால வந்து பாதுகாப்பு வரணும்னு சொல்லி இருக்கு. அது வந்து ஒரு காலத்துல வந்து ஒரு நாள் மட்டும்தான் வரலாம். திங்கக்கிழமை காலையில திங்கக்கிழமை மட்டும்தான் யாழ் யாழ் மாவட்டத்துக்கு டவுனுக்குள்ள வர முடியும். அப்ப என்ன செய்வார்கள், கடை வச்சுக்கிறார்கள். வேறு ஆட்கள் எல்லாம் வந்து அந்த பண்டுன்னு சொல்லுவாங்க, முதலே வந்துடுவார்கள். பிறகு வந்து ஒரு கிழமை அப்படி அங்க தங்கி நின்று செய்ய அடுத்த திங்கக்கிழமை வெளியில வர. அப்படியான ஒரு என்ன சொல்றது, வேற நிலங்கள் வெளி தொடர்பு இல்லாம யாழ்ப்பாணம் வந்து முற்று முழுதாக வந்து ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை மாதிரி இருந்தது. அங்கிருந்து நீங்கள் கொழும்புக்கு வரணும்னு சொன்னா, வெளி மாவட்டத்துக்கு வரணும்னு சொன்னா விமானம் மூலம் வரலாம். கப்பல் மூலம் வந்து எங்களுக்கு அங்க உணவுகள் எடுத்து வரப்பட்டது. அந்த உணவுகள், அந்த பொதியல், மா அரிசி எல்லாம் அப்படித்தான் அந்த பாதைகள் எல்லாமே மூடப்பட்டிருந்தது. இந்த வேளையில பாத்தீங்கன்னு சொன்னா அங்க விசேட அடையாள அட்டை, அதாவது பாத்தீங்கன்னா அந்த ராணுவம் இருக்குதானே, மாவட்ட யாழ்ப்பாணத்துல மாவட்டம் கூடிய அந்த ராணுவம் வந்து தங்களுடைய உறுதிப்படுத்தல் மூலம் இந்த இடத்துல இவர் இருக்கணும்னு சொல்லி கிராம சேவை சேவையாளர் ஊடாக உறுதிப்படுத்தி ஒரு விசேட அடையாள அட்டையை யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கியிருந்தது. இப்ப நீங்க அந்த சோதனை சாவடியில் இறங்கி ஏறிக்கோ சரி, வீடுகளில் வந்து ரவுண்ட் அப்னு சொல்லி வருவார்கள். அதிகாலையில நாய்களுக்கெல்லாம் குறைக்கும். திடீரென பார்த்தா சப்பாத்துக்காரர் எல்லாம் தொப்பு தொப்புன்னு வந்து குதிச்சு கொண்டு நிற்பார்கள். ரவுண்ட் அப் பண்ணா கூட்டி கொண்டு போயிடுவார்கள். அப்படி கூட்டி கொண்டு போய் செக் பண்ணிக்கும் சரி, இல்லாடி நீங்க சோதனை சாவடியில் உங்களை உங்களை பரிசோதனைக்கும் சரி, உங்களோட விசேட அடையாள அட்டை இல்லைன்னு சொன்னா அது பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். உடனே மறைச்சு வைப்பார்கள். திருப்பி வருவாரா வரமாட்டார் என்பது அவர்களுக்கு தான் வெளிச்சம். அதை விட ஃபேமிலி கார்டுன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏ த்ரீ சைஸ்ல ஒரு ஃபோம் ஒன்று இருக்கும். அதுல வந்து எங்களோட குடும்ப எல்லாருடைய படமும் அந்த நிற கலர்ல வந்து ஒட்டப்பட்டு கீழே வந்து கிராம சேவையாளர் உறுதிப்படுத்தப்பட்டு எல்லாருடைய பெயர், எல்லாருடைய அடையாள அட்டை இலக்கங்கள் எல்லாம் போட்டு ராணுவ தளபதி அதுல வந்து உறுதிப்படுத்தி அதை ஒரு லேமினேட் பண்ணி வீட்டு வாசல்ல கொழுவ வேண்டும். அந்த ஃபேமிலி கார்டு இல்லாத வீடுகள் பிரச்சனைக்குரிய வீடுகளாகும். அதை விட ராணுவம் வந்து ரவுண்ட் அப்ல வந்து எங்களை செக் பண்ணிக்கல அந்த குடும்ப கார்டுல இல்லாத ஒரு நபர், அந்த படங்கள்ல இல்லாத ஒரு நபர் அங்க இருந்தால் அவருடைய கதை சரி. அந்த மாதிரி இப்படியான ஒரு நெருக்கடிக்குள்ள அச்சத்தோட எந்த நேரமும் ராணுவ மயங்கள், ராணுவ தொப்பிகளுடன் நாங்கள் வாழ்ந்து வந்தாங்க. அப்ப ஒரு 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 இடத்துக்கு செல்லணும்னு சொன்னா நாங்கள் அந்த நேரத்துக்கு செல்ல முடியாது. அவ்வளவு சோதனை சாவடியும் கடந்து ஏறி வர வேண்டும். ஒரு ஆளை மறைச்சிட்டா நாங்கள் நிக்க வேண்டும். ஒரு சரியான வகுப்புக்கு செல்ல முடியாது. இப்படியான ஒரு அதை எப்படி வார்த்தையில சொல்ல முடியும், அப்படியான ஒரு சூழ்நிலையில கைது செய்யப்பட்டு கொண்டு போறவர்கள் திரும்பி வருவதில்லை. அவர்களை தேடி செல்பவர்கள் திரும்பி வருவதில்லை. அல்லது வந்து அவர்களுடைய சடலம் வந்து எங்கேயாவது ஒரு ஓரத்துல இருக்கும். சில பேர் இதுதான் அந்த காணாமல் போதல். இப்படி நிறைய பேர் காணாமல் போனார்கள். இன்ற வரைக்கும் அவர்கள் குடும்பத்துக்கு தெரியாது. அந்த காணாமல் போனவர்கள் தான் இன்று இந்த செம்மணியில வந்து இன்றைக்கு தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு மற்றவர்கள் எப்படி தெரியல, இந்த ஒவ்வொரு குழியிலேயும் இருந்து இவர்கள் எடுக்கப்படுகிறதை பார்க்கும்போது எங்களுக்கு எனக்கு வந்து அது ஒரு பயங்கரமான ஒரு அதிர்வலை ஏற்படுத்து. என்னன்னு சொன்னா, இந்த முதல் தடவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நினைக்கிறேன், முதன் முதலாக இந்த செம்மணி புதகுழி இருக்குது சொல்லி அந்த கிருசாந்தி சகோதரர் கிருசாந்தி அவர்களுடைய அயலவர்கள் சொன்ன அம்மா அப்பாவுடைய அந்த புதகுழியை தோண்டும் போது ஏற்பட்ட அந்த அதிர்வலை, அந்த அந்த நேரத்துல நாங்கள் அதே இராணுவத்தினுடைய கட்டுக்குள்ள அந்த அடக்குமுறைகள் இருக்கிறோம். இப்ப நாங்க இவ்வளவு கதைக்கிறோம், அங்க வந்து எந்த விதமான ஒரு வெளி தொடர்பும் இல்லை, தொலைபேசி இல்லை, இந்த இந்த டயலாகோ எதுவுமே இல்லை.
இந்த லேண்ட்லைன் சொல்லக்கூடிய இந்த தொலை, அதாவது என்ன சொல்றது, இலங்கை டெலிகாம் தான் இருக்கும். அதுவும் வந்து எங்கேயாவது ஒன்று ரெண்டு டவுனுக்குள்ள இருக்கும். அது போய் நின்று வரிசையில நின்று நாங்கள் அந்த போன் எடுத்து கதைக்கிறதுக்கு இடையில எங்களுக்கு விடிந்து போய்விடும். அப்படி தொடர்புகள் எதுவும் இல்லாம எந்த விதமான ஒரு எங்களுக்கு அந்த பாதுகாப்பு எதுவுமே இல்லாம வாழ்ந்த காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில யார் கொல்லப்படுவார்கள், யார் எடுத்துச் செல்வார்கள் யாருக்குமே தெரியாது. இதுல வந்து சகோதரி ரஜினின்னு சொல்லி ஒரு சகோதரி இருந்தார். அவர் வந்து வெளிநாட்டுக்கு திருமணத்துக்காக வெளிநாட்டுக்கு செல்வதற்கு, அதாவது முதல் நாள் வந்து செல்கின்றார், அடுத்த நாள் வந்து அவர் போகின்றார் விமானம் மூலமாக கொழும்புக்கு. ஆனா முதல் நாள் வந்து தன்னுடைய உறவினருக்கு பயணம் சொல்ல போன இடத்துல அவர் திரும்பி வர இல்லை. நான் நினைக்கிறேன் ஒரு வாரமோ இரு வாரங்கள் கழித்து மெலசல குழி குழிக்குள்ள இருந்து அவர் சடலமாக மீட்கப்பட்டவர், பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டார் என்ற அந்த மருத்துவ பரிசோதனை சொன்னது. இந்த மாதிரி தெரியாத அறியாத நிறைய விடயங்கள்.